ஸ்ரீ சமேத முத்தாரம்மன் யூடியூப் சேனல் பக்த கோடிகள் அனைவர்களும் லைக் பண்ணுங்க,
ஆமா. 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமா.
ஆதரவு தாருங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு.
ஆமையா.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலின் தசரா திருவிழா இன்னும் கொஞ்ச நாள்ல ஆரம்பமாக போகுது. தசரா திருவிழாவுக்கு கோடான கோடி பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து வேஷம் கட்டி வருவாங்க. அவ்வளவு பெரிய ஆன்மீகம் நிறைந்த பக்தி நிறைந்த பண்டிகையா அது கொண்டாடப்படுது. நாம இந்த பதிவுல சாஸ்திர முறைப்படி தசராவுக்கு எப்படி விரதம் இருக்கணும், தசராவுக்கு யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், யாரெல்லாம் இருக்கக்கூடாது, விரதம் எப்படி இருக்கணும், அதற்கான முன் ஏற்பாடுகள் என்னென்ன, விரத முறைகள் என்ன, மாலை போட்டதுக்கு அப்புறமா விரதம் இருக்கும் காலத்துல என்னென்னலாம் கடைபிடிக்கணும், என்னெல்லாம் தவிர்க்கணும், எத்தனை நாள் விரதம் இருக்கலாம், விரதத்தின் போது உணவு கட்டுப்பாடுகள் என்னென்ன, வேடம் அணிந்திருக்கும் போது என்னெல்லாம் கடைபிடிக்கணும், பெண்கள் வேஷம் போடலாமா, இந்த மாதிரியான பல கேள்விகள் சந்தேகங்களை இந்த பதிவிலும் வரவிருக்கிற பதிவுகளிலும் நாம பார்க்க போகிறோம். முதல்ல விரதம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். விரதம் அப்படின்னா தவம், விடாமுயற்சி, அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நம்ம பெத்தவங்க கிட்ட நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும்னா எப்படி நம்ம அடம் பிடிச்சு அந்த பொருளை வாங்குவோமோ அதே மாதிரி தான் நம்ம தாயான முத்தாரம்மனை அடையிற வர நான் வழிபாடு பண்ணுவேன் அப்படிங்கிற விடாமுயற்சி தான் விரதம். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு பாக்கியம்தான். அவ அருள் இருந்தாதான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு வரும். முதல்ல விரதம் நம்மள ஒரு நல்ல வழிக்கு தான் எடுத்து சொல்லும். விரத காலத்துல செஞ்சதை வாழ்க்கை முழுவதும் நாம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தான் அது. கீதையில ஒரு வாக்கியம் உண்டு, அதாவது என்னை பூஜிப்பவர்கள் என்னையே அடைவார்கள் என்று கண்ணன் சொன்னது போல அன்னை முத்தாரம்மனை பூஜிப்பவர்கள் அன்னையை கண்டிப்பாக அடைவார்கள். இப்படி நினைச்சுதான் நாம விரதம் இருக்கவே ஆரம்பிக்கணும். அடுத்து யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முழு பக்தியோட நம்பிக்கையோட இருக்கிறவங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம். முக்கியமா திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் அனுமதி பெற்றுதான் விரதம் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. குழந்தைங்க தங்களோட பெற்றோர்களோட அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு தான் விரதம் இருக்கவே ஆரம்பிக்கணும். அடுத்ததா யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது, அதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இப்போதான் சொன்னீங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம்ன்ட்டு, ஆனா இப்ப யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்றீங்க. எல்லாருமே விரதம் இருக்கலாம், ஆனா ஒரு சில சூழ்நிலை வரும்போது நம்ம விரதம் இருக்காம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது முன்னாடி ஒரு சமூகத்தினர் மட்டும்தான் வேஷம் போட்டு போகணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா இப்போ எந்த விதமான ஜாதி பாகுபாடும் இல்லாம எல்லாருமே வேஷம் போடலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஆனாலும் தீட்டுல இருக்கிறவங்க வேஷம் போடவோ விரதம் இருக்கவோ கூடாது. முக்கியமா பிறப்பு இறப்பின் போது எந்த விதமான கோயில் விஷயங்களோ செய்யக்கூடாது. அது என்ன தீட்டு காலம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம்.
அதாவது பிறப்பு இறப்பு ஆகிய நிகழ்வுகளால அவர்களுடைய சிந்தனை மனம் எல்லாமே அதுலயே தான் இருக்கும். அதனால மற்ற விஷயங்கள்ல அவங்களால ஆர்வத்தை காட்ட முடியாது. முக்கியமா ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வுகள் நம்ம மனம் தீண்டாது. அதுதான் தீட்டுன்னு சொல்றது. அதாவது அளவு கடந்த சந்தோஷமும் வருத்தமும் அதுல மூழ்கியவனுக்கு மற்ற விஷயங்கள்ல தீண்ட உரிமை இல்லை. அதுதான் தீட்டு. தீட்டு அப்படிங்கிறது தீண்டாமை அப்படிங்கிற மாதிரி இல்லை, சரியா? அடுத்ததா எது எதுக்கெல்லாம் எத்தனை நாள் தீட்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம். குடும்பத்துல நடக்கக்கூடிய எல்லா பிறப்புக்கும் பத்து அல்லது பதினாறு நாட்கள் தீட்டு உண்டு. அடுத்ததா தாய், தந்தை, மகன், மகள், மனைவி யாராவது இறந்திருந்தா ஒரு வருடத்துக்கு தீட்டு உண்டு. அதாவது அந்த ஒரு வருட காலம் அவங்க விரதம் இருக்கவோ வேஷம் கட்டவோ கூடாது. அடுத்தது உடன் பிறந்தவர்கள் இறந்திருந்தா மூணு மாசத்திற்கு தீட்டு உண்டு. அடுத்து இரத்த சொந்தமான சொக்காரமார்கள் இறந்திருந்தா ஒரு மாசம் வரைக்கும் தீட்டு உண்டு. அடுத்து வயிற்றில் உள்ள கரு கலைந்திருந்தாலும் தீட்டு உண்டு. அதாவது அந்த கரு எத்தனை மாசம் நம்ம வயிற்றுல இருந்ததோ அத்தனை மாசம் தீட்டு உண்டு. அடுத்து நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் யாராவது பூப்படைந்திருந்தாலோ அதுக்குமே பதினாறு நாட்கள் தீட்டு உண்டு. இந்த தீட்டு நாட்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு நாம புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடி நம்ம விரதம் இருக்கவோ மாலை அணிந்து வேஷம் கொட்டவோ செய்யலாம். ஆனா இந்த தீட்டு காலத்துல நாம விரதம் இருக்கவோ மாலையிட்டு வேஷம் கட்டவோ கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்துல சொல்லி இருக்கு. அதை கண்டிப்பா நம்ம கடைபிடிச்சுதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம புதுசா திருமணம் ஆயிருந்தா குறைந்தபட்சம் மூணு மாசத்துல இருந்து ஒரு வருடம் வரைக்கும் விரதம் இருக்கவோ மாலை அணிந்து வேஷம் கட்டுவதை கொஞ்சம் தவிர்க்கலாம். இந்த முறைகள் எல்லாமே சாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம என்னுடைய குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததா நான் உங்களுக்கு இந்த பதிவுல சொல்லிட்டு இருக்கேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கண்டிப்பா கேளுங்க. மற்றும் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓம் காளி, ஜெய் காளி. நல்லதே நடக்கும். அடுத்த பதிவுல மீண்டும் சந்திப்போம். நன்றி.